வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் நீரிழிவு மேலாண்மைக்கான முக்கிய வழிகாட்டுதல்கள் குறித்து விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். கார்போஹைட்ரேட் எடுக்க வேண்டிய அளவு ஒரு வேளைக்கு 45 முதல் 60 கிராம், தினமும் 150 முதல் 180 கிராம். முழு தானியங்கள் தேர்வு செய்யவும். கேழ்வரகு, கம்பு, சிறுதானியங்கள். வெள்ளை அரிசி, மைதா போன்றவற்றை தவிர்க்கவும். புரதம் எடுக்க வேண்டிய அளவு உடல் எடையின் ஒவ்வொரு கிலோவுக்கும் 0.8 முதல் 1 கிராம். பருப்பு வகைகள், முட்டை வெள்ளைக்கரு, மீன், கோழி, தோல் நீக்கியது, பனீர், தயிர். கொழுப்புகள் எடுக்க வேண்டிய அளவு மொத்த கலோரியில் 20 முதல் 35%. நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் போன்ற நல்ல கொழுப்புகள். நெய், வெண்ணெய், பாமாயில் போன்றவற்றை குறைக்கவும். பச்சை இலை காய்கறிகள் அதிகம் சேர்க்கவும். வெண்டைக்காய், முருங்கைக்காய், கீரைகள் முக்கியம். முக்கிய குறிப்புகள்: சிறிய அளவில் அடிக்கடி உணவு உட்கொள்ளவும். 3 முதல் 4 மணி நேர இடைவெளி. உணவு உட்கொள்ளும் நேரத்தை ஒழுங்குபடுத்தவும். ஒவ்வொரு உணவிலும் காய்கறிகளை சேர்க்கவும். நார்ச்சத்து நிறைந்த உணவுகளுக்கு முன்னுரிமை. சர்க்கரை, தேன், ஜாம் போன்றவற்றை தவிர்க்கவும். தினமும் 30 நிமிட உடற்பயிற்சி. நீரிழிவு மேலாண்மைக்கான கண்காணிப்பு. தினமும் இரத்த சர்க்கரை அளவை பரிசோதிக்கவும். உணவு பதிவேடு பராமரிக்கவும். மருத்துவரின் ஆலோசனையின்படி மருந்துகளை எடுக்கவும். 3 மாதங்களுக்கு ஒரு முறை HbA1c பரிசோதனை செய்யவும். இந்த சிறிய மாற்றங்களை கடைபிடிப்பதன் மூலம் நீரிழிவை சிறப்பாக கட்டுப்படுத்த முடியும். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உங்கள் மருத்துவரை கலந்தாலோசிக்கவும். நன்றி நண்பர்களே, வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.